இனி பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு கத்தி வேணாம், tea வடிகட்டியே போதும். அதை எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே நம்மளோட வீட்டு வேலைகளை, டெய்லி வேலைகளை, கிச்சன் வேலைகளை ரொம்ப சுலபமாக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்காட்ச் பிரைட் வச்சுருப்போம். இந்த மாதிரி பஞ்சு நமக்கு யூஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே நம்ம தூக்கி போடுவோம். அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பஞ்சோட நடுப்பகுதியில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோட மூடி வச்சு இந்த மாதிரி அந்த ஸ்பாஞ்சை லேசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நமக்கு ஒரு குழி மாதிரி தெரியும். இந்த குழியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் துணிகள்லாம் துவைச்சதுக்கப்புறம் வாசனைக்காக கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கிற கம்ஃபர்ட் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த குழியில் ஊற்றி விட்டுருங்க. அடுத்தது இது ஓரமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு காலியான சோப்பு அட்டை எடுத்திருக்கேன். இந்த அட்டையோட நடு பகுதியில் இது போல் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ஸ்பாஞ்சை இது உள்ளே போட்டு விட்டுறலாம். இந்த சோப்பு அட்டையோட பின்பகுதியில் டபுள் சைடு டேப்பை ஒட்டி விட்டுருக்கேன். நம்ம வீட்டில் வாசனைக்காக நிறைய பொருட்கள் காசு செலவு பண்ணி வாங்குவோம். அது மாதிரி வாங்காமல் இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு ஸ்பாஞ்சை நம்ம ஒரு ஏர் ஃப்ரெஷ்னராக மாற்றிருக்கோம். இதை உங்கள் வீட்டு ஹாலில், ரூம்லன்னு எங்கனாலும் இந்த சுவிட்ச் போர்டு ஏரியாவில் ஒட்டி விட்டுறலாம். இன்றைக்கி நான் இதை ஹாலில் ஒட்ட போகிறதில்ல, நம்ம வீட்டில் இருக்கிற டாய்லெட் ஏரியாவில் தான் இதை ஒட்டி விட போகிறோம். நம்ம வீட்டு டாய்லெட்டில் நம்ம ஓடோனில் அது இதுன்னு வாசனைக்காக பயன்படுத்துவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பைசா செலவில்லாத ஒரு வாசனை பொருளை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்ரூம் இருபத்தி நாலு மணி நேரமும் வாசனையாக இருக்கும். துணிகள் மட்டும் இல்லைங்க, வாசனைக்காக நம்ம பாத்ரூம்லையும் கம்ஃபர்ட்டை இப்படி யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் tea போடும்போது tea கொதிச்சதுக்கப்புறம் அந்த tea தூளெல்லாம் உள்ளே தள்ளுறதுக்காக ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணுவோம். சில நேரம் தவறுதலாக அந்த ஸ்பூனை டீக்குள்ளேயே போட்டுருவோம். ஏன்னா அந்த ஸ்பூன் கொஞ்சம் குட்டியாக இருக்கும், அந்த பாத்திரம் அகலமாக இருக்கும். இதனால ஸ்பூன் உள்ளே விழுந்துரும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி துணி காய போடுற ஒரு கிளிப் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் கிளிப்பாக இருக்கலாம், இல்லைனா உட்டு கிளிப் எது இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அந்த ஸ்பூனில் அந்த கிளிப்பை மாட்டி விட்டிங்கன்னா அந்த கிளிப்போட சப்போர்ட்டில் அந்த பாத்திரத்துலேயே அந்த ஸ்பூன் நின்றுக்கும். இதனால அந்த ஸ்பூன் தவறுதலாக கூட டீக்குள்ளே விழுகவே விழுகாது. அதே போல் பாத்திரத்துக்குள்ளே ஒரு ஸ்பூனை போட்டு வைக்கும்போது நம்மளோட tea பொங்கி வெளியில் வந்து சிந்தவும் சிந்தாது. இதனால பாத்திரமும் அழுக்காகாது, நம்மளோட கேஸ் ஸ்டவ்வும் க்ளீனாக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் carrot எடுத்திருக்கேன். இந்த carrot டை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா கூட சில நேரம் இந்த carrot வாடி போயிடும். அது மட்டும் இல்லை, carrot டோட மேல் பகுதியில் அங்கங்கே குட்டி குட்டியாக ஓட்டைகள் விழ ஆரம்பிக்கும். இது போல் carrot ஆகாமல் இருக்க ஒரு சூப்பரான டிப் பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடில் நீங்கள் carrot டை ஃப்ரிட்ஜுக்கு வெளியிலையும் பயன்படுத்தலாம். அதாவது ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்களும் இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணலாம். குறைஞ்சது மூணுலேருந்து நாலு நாள் வரைக்கும் வெளியில் வச்சாலும் இந்த carrot ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது தேங்காய் எண்ணெய்ங்க. இந்த தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக எடுத்துகிட்டு carrot டோட இந்த ரெண்டு முனை பகுதியிலையும் தடவி விட்டுருங்க. இந்த மேல் முனை அடிமுனைன்னு carrot டோட ரெண்டு பகுதியிலையும் தடவி விட்டுருங்க.
இது போல் தடவி விடும்போது வெளியில் இருக்கிற காற்றோட்டம் இந்த carrot உள்ளே போகாது. இதனால நம்மளோட carrot அவ்வளோ சீக்கிரம் வாடி போகாது. அங்கங்கே மேல் பரப்பில் குழி மாதிரி விழவும் செய்யாது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வெளியிலையும் ஸ்டோர் பண்ணலாம், இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் ஸ்டோர் பண்ணலாம். carrot டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஐடியாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது பூண்டு தாங்க. நம்ம எல்லாருக்குமே சமையலுக்கு பூண்டு தினமும் தேவைப்படும். இந்த பூண்டை நம்ம அதிகமான அளவில் உரிச்சி வச்சுட்டோன்னா நமக்கு கிச்சன் வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். இந்த பூண்டை கத்தி இல்லாமல் ரொம்ப சுலபமாக tea வடிகட்டி பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம உரிக்க போகிறோம். கத்தி பயன்படுத்தினாலும் சில நேரம் நம்மளோட நகம் பயன்படுத்தி தான் பூண்டை உரிக்கிறதா இருக்கும். இதனாலே நம்ம விரலில் நகத்துக்கு இடையில சில நேரம் வலி கூட வந்துருங்க. அப்படிலாம் ஆகாமல் பூண்டு தோலை உரிக்கிறதுக்கு பூண்டு பற்களை இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவு பூண்டு பற்கள் உரிக்கணுமோ அந்த அளவு இந்த பூண்டுலேருந்து தனித்தனியாக பல்லு பல்லாக பூண்டை பிரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவருக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இதை நீங்கள் ஒரு டிவி பார்த்துக்கிட்டு எந்த இடத்துல உக்காந்துருக்கீங்களோ அந்த இடத்துல ரொம்ப சுலபமாக உரிக்கலாம். நீங்களே பாருங்கள், பூண்டில் தோலோடு தான் இருக்குது. இப்போ இந்த கவரை இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃப்ளாஸ்க் வச்சுருப்போம். நீங்கள் ஃப்ளாஸ்க் தான் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. ஃப்ளாஸ்க்குக்கு பதிலாக நீங்கள் tea வடிகட்டியும் இதே மாதிரி லேசாக அந்த பூண்டு மேலே வச்சு தட்டி விடலாம். நான் வீடியோக்காக ரெண்டு பொருட்கள் பயன்படுத்தி இதை தட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி tea வடிகட்டி அப்படி இல்லைன்னா ஃப்ளாஸ்க் எது இருந்தாலும் ஸ்டீலில் எடுத்துக்கோங்க. அதை பயன்படுத்தி இந்த மாதிரி நல்லா அந்த பூண்டு மேலே வச்சு தட்டி விட்டுக்கோங்க. tea வடிகட்டி பயன்படுத்தும் போது அந்த tea வடிகட்டியோட அந்த வாய்ப்பகுதி வச்சு இந்த மாதிரி கிராஸாக அந்த பூண்டு மேலே வச்சு தட்டி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தட்டி விடும்போதே அந்த பூண்டு மேலே இருக்கிற அந்த தோல்கள் எல்லாமே உறிஞ்சி வந்திருக்கும். இப்போ நம்ம கைகள்னால அந்த கவரை நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி பிரித்து எடுத்தீங்கன்னா பூண்டு பற்கள் தனியாக தோல்லேருந்து கலண்டு வந்திருக்கும். ரொம்ப சுலபமான ஒரு வேலைங்க. இதை நீங்கள் டக்குன்னு டிவி பார்த்துக்கிட்டு இல்லைன்னா டைனிங் ஏரியாவில் உக்காந்துக்கிட்டு ரொம்ப சுலபமாக உரித்து எடுத்துடலாம். சில பூண்டில் மட்டும் அங்கங்கே தோல் இருக்கும். அதையும் நம்ம லேசாக இந்த மாதிரி எடுத்தோன்னா அழகாக கலண்டு வந்துடும். எந்த வித சிரமமும் பட தேவையில்ல. கை வலிக்காமல் கத்தி இல்லாமல் கிலோ கணக்கில் பூண்டு தோலை ஈஸியாக உரிக்கலாம். இதில் இன்னும் ஒரு விஷயமும் இருக்குதுங்க. நம்ம கத்தி பயன்படுத்தணும்னா அந்த பூண்டு தோல் அங்கங்கே செதறும். இப்போ நம்ம கவர் பயன்படுத்தியிருக்கிறதுனால அந்த பூண்டு தோல் எல்லாமே அழகாக அந்த கவர்லேயே வந்துடும். நம்ம ஃபேன் போட்டுட்டு கூட ஈஸியாக இந்த தோலை உரிக்கலாம். இந்த தோல் எங்கேயுமே பறந்து போகாது. இதனால பூண்டு உரிக்கிற இடத்துல அங்கங்கே தோல் பறந்து அதை க்ளீன் பண்ணணுங்கிற வேலையும் இருக்காது. பூண்டை இந்த மாதிரி நிறைய உரித்து வச்சுட்டோன்னா நம்மளோட கிச்சன் வேலை ரொம்ப சுலபமாக முடியும். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சாதம் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை நம்ம நல்லா களைஞ்சிட்டு அந்த தண்ணியை கீழே தான் ஊற்றுவோம். அப்படி அரிசி களைஞ்ச தண்ணியை கீழே ஊற்றாமல் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கம்ஃபர்ட்டும் ஊற்றிருக்கேன். இது ரெண்டத்தையும் கலந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்கிற இந்த தண்ணி பயன்படுத்தி நம்மளோட கரண்ட் பில்லையும் மிச்சம் பண்ண போகிறோம். காட்டன் துணிகளுக்கு ரொம்ப சுலபமாக கஞ்சி போட்ட மாதிரியும் ஆக்க போகிறோம். அது எப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் காட்டன் துணிகளை அயன் பண்ணும்போது அதில் சுருக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி தெளித்து அதில் அயன் பண்ணுவோம். நம்ம சாதாரண தண்ணி தெளிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரிசி கலஞ்ச தண்ணியை இந்த துணிகள் மேலே தெளிச்சுட்டு அயன் பண்ணுங்கள். இப்படி நம்ம செய்யும்போது இந்த துணிகள் மேலே இருக்க சுருக்கம் டக்குன்னு போயிடுங்க. அயன் பாக்ஸை நம்ம ஒரு முறை ப்ரெஸ் பண்ணாலே ரொம்ப அழகாக அதில் இருக்க சுருக்கம் எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லை, நம்ம அரிசி கலஞ்ச தண்ணியை ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறதுனால இது அந்த துணிகளுக்கு நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸை கொடுக்கும். நம்ம துணிகளுக்கு கஞ்சி போட்ட மாதிரி இருக்குங்க. இது நல்லா இந்த மாதிரி அயன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஹேங்கரில் மாட்டி வெயிலில் கொஞ்சம் நேரம் தொங்க விட்டால் போதும், உங்கள் துணிகள் நல்லா மொர மொரன்னு கஞ்சி போட்ட மாதிரி இருக்கும். சமயத்தில் சில பேருக்கு கஞ்சி தண்ணி போடலாம் டைம் இருக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி உங்களோட காட்டன் துணிகள், காட்டன் புடவைகளுக்கு ரொம்ப சுலபமாக அயன் பண்ணி பாருங்கள். அது ரொம்பவே உங்கள் வேலையை ஈஸியாக்கும். இந்த தண்ணியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் மறுபடி தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்பு, இப்போ வெயில் காலங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஃப்ளாஸ்க்கை அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். சப்போஸ் நீங்கள் ஃப்ளாஸ்க்கை ரொம்ப நாள் கழித்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த பொருளை உள்ளே போட்டு வைங்க. இதனால ஃப்ளாஸ்க்குள்ளேருந்து ஒரு கெட்ட வாடை வரதை நம்ம தவிர்த்துடலாம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது இந்த மாதிரி பிரிஞ்சி இலை தாங்க. எப்பெல்லாம் நீங்கள் ஃப்ளாஸ்க்கை வாஷ் பண்ணி அதில் ஈரமெல்லாம் போனதுக்கப்புறம் மூடி வைக்க போகிறீங்களோ அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு பிரிஞ்சி இலையை கட் பண்ணி உள்ளே போட்டு விட்டுருங்க. நீங்கள் இதை ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து ஓப்பன் பண்ணாலும் இந்த ஃப்ளாஸ்க்குள்ளேருந்து நமக்கு அந்த கெட்ட வாடை வரவே வராது. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.